சிவா திருச்சிற்றம்பலம். ஓம் நம சிவாயா. அனைத்து ஆன்மீக நண்பர்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் குடியாத்தம் தாமோதரன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கோயில் பார்த்திங்கன்னா மாலியப்பட்டு லத்தேரியிலிருந்து நம்ம பைரவர் கோயில் ஒன்று பார்த்தோம் இல்லைங்களா, அங்கேருந்து பணமடங்கி போகிற ரூட்டில் மாலியம்பட்டுன்னு ஒரு ஊர் இருக்குது. அங்கே தர்மர், அங்கே மேலே பஞ்சபாண்டவர் கோவிலை பார்த்துட்டோம் இல்லைங்களா, அதனுடைய கனெக்ஷன் கோயில் தான். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து தர்மர் கோயில். தர்மருக்காக கட்டியிருக்காங்க. அந்த காலத்தில் அவங்க யூஸ் பண்ண அந்த எந்திரக்கல் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இந்த கோயிலை தாண்டி இது தர்மருக்குன்னு இந்த இடத்துல இந்த கோயில் கட்டியிருக்காங்க. இந்த கோயிலேருந்து அப்படியே லெஃப்ட் எடுத்திங்கன்னா இந்த கோயிலை நீங்கள் பார்க்கலாம். இது வந்து தர்மலிங்கேஸ்வரர். இந்த கோயில் தர்மர் வழிபட்ட, பஞ்சபாண்டவர்கள் வழிபட்ட கோயில். இந்த கோயிலில் வந்து பித்ரு தோஷத்துக்காக இவங்க மகாபாரத போர்லாம் பண்ணுறாங்க இல்லைங்களா, அதில் ஏற்பட்ட அந்த பித்ரு தோஷம், அந்த இது தோஷத்துக்காக இங்கே வந்து பூஜை பண்ணியிருக்காரு. இங்கே பக்கத்தில் அக்னி தீர்த்தம் இருக்குதா சொல்கிறாங்க. அந்த அக்னி தீர்த்தத்துலேருந்து தான் இவர் வந்து பித்ரு தோஷம் தர்ப்பணம் கொடுத்துருக்காரு தர்மர். அவருக்காக தான் அந்த பக்கம் ஒரு கோயில் கட்டியிருக்காங்க. இந்த கோயில் ரொம்ப பழமையானது, மகாபாரத காலத்துது. துரோ திரௌபதி அம்மா இங்கே தான் பிறந்ததாக சொல்கிறாங்க. இந்த ஊர் தாங்க. கோயில் ரொம்ப சிதிலமடைஞ்சு ஒரு மாதிரி தான் இருக்குது. ஒரு கால பூஜை தான் நடக்குது. இவர் தான் தர்மலிங்கேஸ்வரர் சாமி பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்கார். ஒரு கால பூஜை தான் நடக்குது. மற்றபடி கோயில் வந்து பராமரிப்பு இல்லாமல் இருக்குது. நிறைய சிலைங்கள்லாம் இருந்திருக்கு. இப்போ வந்து சிவன் அம்மாள் இருக்காங்க, முருகர் இருக்கார், தட்சிணாமூர்த்தி. இந்த கோயிலுக்கு போகிற வழி பார்த்திங்கன்னா நம்ம குடியாத்துலேருந்து வந்தீங்கன்னா லத்தேரி, லத்தேரியிலேருந்து லத்தேரி இருபது கிலோமீட்டர் வரும். லத்தேரியிலேருந்து லெஃப்ட் சைடு எடுத்திங்கன்னா பனமடங்கி, பள்ளத்தூர் பனமடங்கி ரூட்டு பரதராமி போவோம். அதில் வந்து ஃபஸ்ட்டு பைரவர் கோயில் வரும். மலை மேலே நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, அந்த கோயிலுக்கு அடுத்து அப்படியே பனமடங்கியில் லெஃப்ட் எடுத்திங்கன்னா மாலியம்பட்டு பள்ளக்கொல்லன்னு ஒரு ஊர் வரும். அந்த ஊருக்குள்ளே இந்த கோயில் இருக்குது. தர்மர் பஞ்ச பாண்டவர்களால் வழிபட்ட சிவஸ்தலம். பித்ருதோஷத்துக்கு ரொம்ப முக்கியமான ஸ்தலமும் இது. பட் இது வந்து ஹிஸ்ட்ரி சரியாக தெரியாததுனால நிறைய பேர் வரல. அது இல்லாத கோயில் ரொம்ப இன்டீரியரில் உள்ளே இருக்குங்க. பக்கத்தில் தர்மருக்கும் ஒரு கோயில் கட்டியிருக்காங்க. அதை நம்ம முன்னாடி பார்த்தோம். அவங்க யூஸ் பண்ண எந்திரக்கல் வெளியிலே வச்சுருக்காங்க. இது மாதிரி நிறைய கோயில் அங்கேருந்து பராமரிப்பு இல்லாமல் சிதிலமடைஞ்சிருக்கு. உங்களுக்கு தெரிஞ்ச பக்கத்தில் எதனா கோயில் இது மாதிரி இருந்தாலும் சொல்லுங்கள், உழவாரப்பணி பண்ணலாம். இப்பயும் ஒரு அடியார் வந்து நம்ம ஒரு குரூப்பு வந்து உழவாரப்பணி இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. ஐயா மேலே ஏறி ஒருத்தர் குமார் ஐயா பண்ணிகிட்ருக்காரு. பாருங்கள் கோயில் எப்படி இருக்குது பாருங்கள், பராமரிப்பு இல்லாமல். இது இன்றைக்கி வந்து ஃபுல்லாகவே உழவாரப்பணி செஞ்சு சுத்தம் பண்ண போகிறாங்க. நீங்களும் உங்கள் அருகாமையில் இருக்கிற கோயிலெல்லாம் கொஞ்சம் சுத்தமாக வச்சுங்க. அப்படி உங்களால் முடியலனாலும் பக்கத்தில் எதனா கோயில் இது மாதிரி சிதிலமடைஞ்ச வேலூர் மாவட்டம், திருப்பத்தூர் மாவட்டம், ராணிப்பேட்டை மாவட்டம், இந்த மாதிரி நியர்பை எதனா இருந்துச்சுன்னா சொல்லுங்கள். நாங்கள் வந்து கண்டிப்பாக பண்ணித்தரோம். இதுதான் அம்மன் சன்னதி.
வீராம்பாள் அம்மன் பேர் வந்து வீராம்பாள். வீராம்பாள் சமேத தர்மலிங்கேஸ்வரர் கோயில், மாலியம்பட்டு, பணமடங்கி, லத்தேரி கிட்ட, வேலூர் மாவட்டம்ங்க. காட்பாடியிலேருந்து வந்தீங்கன்னா உங்களுக்கு லத்தேரி ஒரு எட்டு கிலோமீட்டர் வரும். அங்கேருந்து இந்த கோயில் வந்து ரைட் சைடு எடுத்திங்கன்னா ஒரு எட்டு கிலோமீட்டர், மொத்தம் பதினாறு கிலோமீட்டர் வருங்க. நல்லா நிலத்துக்குள்ளே இயற்கையிலேயே சூழ்ந்த இடத்துல இருக்க கோயில். சின்ன கோயில் தான், பட் பவர்ஃபுல். பித்ரு தோஷத்துக்கு ரொம்ப நல்ல கோயில். நீங்களும் இந்த பக்கம் வரவங்க பாருங்கள், பழைய சின்ன மேலே பொறிச்சிருக்காங்க. நீங்களும் வாங்க, இறை அருள் பெறுங்க. நன்றி. சிவாய நம.